எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
வாழ்வரை போராடி வழி ஒன்று இன்றே பாடி, வாழ்வரை போராடி வழி ஒன்று இன்றே பாடி.
நானே நானா யாரோ நானா, மெல்ல மெல்ல மாறினேனா, தன்னை தானே மறந்தேனே, என்னை நானே கேட்கிறேன். அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், உன்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்.
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. வெண்ணிலவே வெண்ணிலவே
விண்ணை தாண்டி வருவாயா,
விளையாட ஜோடி தேவை.
ராஜாவின் பார்வை என் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே பாடலாம் பாடலாம்.
அட வாங்க ஆடலாமா?
பூசு மஞ்சள் பூசு மஞ்சள் பூத்தது பூவொன்னு, என்ன போல என்ன போல் வாழ்ந்தது வாழ் ஒண்ணு.
சொட்ட தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி வரட்டும் ஆசை வெள்ளங்கள், அங்கெல்லாம் ஆடட்டும் ஆசை வெள்ளங்கள்.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு காதல் எனும் தேரில் வரும் தேவன் மகனீயோ.
மாட்டுராணி கோட்டையிலே கனவுகள் கண்டேன், காவல் காக்க ஒருவரும் இல்லை உறவுகள் இல்லை.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் அன்பான ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்.
aadal paadal கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
நிலா ஒரு வானத்தின் மேலே வந்தாடுது ஓடத்தின் மேலே, நிலா ஒரு வானத்தின் மேலே வந்தாடுது ஓடத்தின் மேலே, வந்தாடுது ஆடுது பாடுது கொய்யா கொய் என்ன கொய், பொழுதானா போகுது
தொட ஒண்ணு தேடும்
இதை கேட்டு பாடுது புது ராகம் தேடுது, நிலா ஒரு வானத்தின் மேலே.
ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவன் வணங்கும் தேவனடி, சிவன் ராமன் எத்தனை ராமனடி.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். ஏதோ ஒரு பாட்டு உன் காதில் கேட்கும், கேட்கும் உன் ஞாபகம்
போதெல்லாம் ஞாபகம் தாளாட்டும். அடேங்கப்பா. चोली के पीछे क्या है, चोली के पीछे लड़का के जलका बुलका, बुलका के जलका बुलका, चोली के जलका बुलका, जलका के गलका बुलका, புல்கா மல்கா
உனக்கு மரியாதை என்னடி?
அதெல்லாம் ஹிந்தி பாட்டு. எவ்வளவு சிரமப்பட்டு ஹிந்தி பாட்டு பாடுறேன், நீங்களாம் தமிழ் பாட்டு தான் பாடுனீங்க.
ஓ தேசிய கீதம்
ம் நன்றி, வணக்கம்.
பத்தியா? உன் பாட்டு தாண்டி கை தட்டு.
ஏப்பா
சரி, நீ தான் புதுசா சேர்ந்தவளா?
ஆ இதுதான் அது.
ஏ இதுதான் அதுனா உங்க வீட்டுல வாடகைக்கு வந்த நாயா?
ஏண்டி நம்ம தோழி தானடி, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இந்த நிக்கி நிக்கிது. வணக்கம் சொல்லு.
சரி, உன் பேர் என்ன?
ஏய் வணக்கம் சொல்லுடி.
இங்க பார்வல உன் பேர் என்ன?
சுனிதா.
அங்கே கேளு.
உனக்கு மரியாதை இல்லை. உன் பேர் என்னன்னு கேளு.
சரி சபிதான்னு வச்சுக்கோங்க.
கருமம், இப்படி இப்படி பேர்லாம் கண்டுபிடிக்கிறிய?
இல்லாட்டி என் என் கொழுந்தியா பேர் வைங்க, சுபா சுனின்னு வைங்க. பேர் வச்சிருக்காங்க பாரு என் கொழுந்துக்கு சுபா சுனின்னு. இன்னொரு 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 குழந்தையா, ஆமா ஆமா, இன்னொரு குழந்தையா பேரு வினோதுனி.
பேர் வச்சிருக்கீங்க. ஒண்ணு வேண்டாம்.
பேர் வச்சிருக்காங்க பாரு, வினோதினி.
யாரே இன்னொரு குழந்தை பேர் என்ன?
அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான், மனப்பரப்பக்க நீ போகவே முடியாது.
இதுல இதுல என் பொண்டாட்டி என்ன சொல்லுது, நீங்க தாங்க ரொம்ப நல்ல மருமையனா, தங்கமான மருமையன்னு சொல்லி எங்க மாமனார் புகழ்ந்துகிட்டே இருக்காரு.
ஓ சரி.
நான் சொல்லிட்டேன், அப்படிலாம் கிடையாதுல, ரொம்ப தங்கமானவன், ரொம்ப நல்லவன்லாம் புகழ புகழ சொல்லாத, உங்க அப்பா சும்மா பேச்சுக்கு தான் சொல்றாரு அப்படின்னு.
ஆ ஆ
ஏன்னு கேளுங்க, நல்ல மருமையா இருந்தா அவர் மகளை எனக்கு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல, ரெண்டாவது உள்ளே.
ஏன்? ஏய்
எப்படி இப்படி?
எம்மா
ஆ
அப்புறம் என்ன?
சரி வேண்டாம் வேண்டாம், அது ஏதோ இருக்கு.
ம் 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 போறம்மா.
சரி, நம்ம எல்லாரும் எங்க போறோம் தெரியுமா? நம்ம எல்லாரும் காட்டுக்குள்ள போக போறோம்.
ஆமாம்மா.
பெரிய பெரிய மிருகங்களெல்லாம் பார்க்க போறோம்.
ஐயோ காடுனா கண்ணங்கரையர்னு இருக்குமே,
மோகர கட்ட
கும்பல் இருக்குமே.
கும்முன்னு இருக்குமே, புதர் புதரா இருக்குமே.
இங்க பாருங்கடி, பேசிக்கிட்டே வனத்துக்கு வந்தார்.
ஆமாம்மா, வனத்துக்கு நடுவுல எவ்வளவு ரெண்டு மலையை வந்து இருக்கிறாங்க, யாருன்னே தெரியல.
உண்மையிலேயே இந்த வனத்தை பார்க்கும்போது ஆஹா, மயில்கள் ஆடுவதும்
அம்மா வனத்து வனத்துக்குள்ள இருந்து ஒரு மிருகம் எப்படி பாக்குது பாரு.
அது சுராசிக் பார்க்
சிராசி அப்ப பெருசா இருக்கு, கை காலு எல்லாம், கை காலு எல்லாம்.
என்ன? ஆமா, இந்த இடத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா எப்படி இருக்கு தெரியுமா?
ம் எப்படி?
மயில்கள் ஆடுவதும், குயில்கள் பாடுவதும், மான்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும், மரங்கொத்தி பறவைகள்லாம் சேர்ந்து
வெரி நைஸ், பியூட்டிஃபுல், ஒன்டர்ஃபுல். உங்க அப்பா இங்கிலீஷ்ல சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு அடிக்கடி.
என் மன சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு
அதே மாதிரி எனக்கு ஒரு தாட்டி டச் பண்ணி சொல்லுங்கம்மா.
என்ன?
இந்த பிள்ளை எப்படி போய் அடிச்சு
அம்மாவுக்கும் நான் உயிர் தோழி. அம்மா அம்மா என்னை தொடுவாங்க, நான் அம்மா தொடுவேன். அம்மா கட்டி பிடிப்பான், முத்தம் கூட கொடுப்பேன்.
நான் நான் ஒரு தாட்டி உங்க ரெண்டு பேர்த்தையும்
இங்க பாரு, உனக்கு மரியாதை இல்லை. இங்க திட்டம் போட்டு வந்துருக்கா?
ஏம்மா
பிச்சு பிடிங்க ஒண்ணு வேண்டாம். சரி,
ஒண்ணு வேண்டாம், ரெண்டு மூணு தான்.
எப்படி இவ்வளவு சமாளிக்கிறீங்க புதுக்கோட்டையில?
ஏன் கேக்குறிய? நான் தான் அதுல பாதி மாட்டுறேன்.
பாவம், நீ தாண்டி உள்ள ரொம்ப மெலிஞ்சு வச்சு.
ஆமாம்மா, சாப்பிடுறது முன்ன மாதிரி சாப்பிடுறதே இல்லை.
அதான் ஏன் என்னது திங்கிற?
வேற என்ன சாப்பிடுற?
வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிடாத, ஏதாவது ஆகாரம் ரம்மு சேர்த்துக்கங்கிறேன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க.
கருமம்.
குடியார முண்டா, ஏன்டி என்னைய பார்த்தா குடிக்கிற மாதிரி.
உண்மையிலேயே இந்த வனத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப இன்பமா எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ இன்பம்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
என் இதயக்கனி
நான் சொல்லும் சொல்லி இந்த நெஞ்சில்
மழலை கொடி
ஆடு பருவ கொடி.
இன்பமே
உந்தன் பேர்
சந்தன மேடையும் இங்கே,
நாடகம் அங்கே,
தேனோடு பால் தரும் செவ்விளநீர்கள் ஓரிரு மாலைகள் தாங்கும் தேவதை போல் நீவிட நீவ நாளும் என் மனம்
அடி கிறுக்கி.
வஞ்சனை வேண்டுமா, நெஞ்சனை போதுமோ,
அப்படி டூப்ளிகேட்.
பஞ்சனை வேண்டுமா, நெஞ்சனை போதுமா?
கைவில் ஓவியம் காண
காலையில் பூமுகம் நாடு மங்கள மாசிய
பொங்கிடும்
என்ன ஆட்டம் போடுறா பாருங்க.
உந்தன் பெயர்
பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ பெண்மணி தோட்டமோ மல்லிகை தோட்டமோ பெண்களி கூட்டமோ மாமழை மேல் விளையாடும்
முரடு
மாலையில் பூந்துகில் ஆடும் மங்கள வாத்தியம் பொங்கிடும் ஓசையின் மேளமும் ஆடி ஆடிய வாசலில் ஆடிய தோல் வான வீதியில் ஆட.
நெஞ்சில் ஆடு பருவக்கொடி.
புடிச்சிட்டா புடிச்சிட்டா
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
புடிச்சிட்டா.
ஏ ஒழுங்கா புடி விடல,
பிச்சு புடி பிச்சு. இங்க பாருடி.
புடிபட்டு இருந்தா பிச்சு இருந்துக்கலாமே.
உம் உன்னை நாங்க விளையாட்டுக்கு சேர்க்க
நறுக்கியா போடுவேன் பாத்துக்க.
அம்மா நீங்க ரெண்டு பேரும் ஏம்மா
போதும், நீ ஒண்ணு என் பக்கத்துலயே வர வேணாம். இந்த புள்ள என் பக்கத்துல வந்துட்டு நீனும் வந்து பிடிக்கிறீல்ல.
அம்மா நான் அவ பிடிக்கிறதுக்கு நான் என்னமா பண்ணேன்?
அம்மா இந்த பிள்ளைய மட்டும் பிடிக்க விடுங்க, நல்லா இருப்பிய போங்க.
சரி, இப்ப எனக்கு உன் மேல ஒரு சின்ன சந்தேகம்.
அம்மா வேணாம்.
இல்ல இல்ல, என் மனசுல இருக்க நான் சொல்லட்டுமா?
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
ஏம்மா என்
என் மன
சந்தேகம் மட்டும் கேட்காதீங்க அவள்கிட்ட.
மனசுல
நேத்து நான் தூங்கிக்கிட்டு இருந்தேனா, அப்ப ஒரு கனவு கண்டனா,
ஆ ஆ
என்னவா என்னவா
அந்த கனவுல என்ன நடந்துச்சு தெரியுமா?
கனவுல
நடந்துச்சு?
என்னை கட்டிக்க போற மாப்பிள்ளை வந்தாருடி.
கடிக்க போற
கட்டிக்க போறவர். ம், நான் ஒருத்தர் விரும்புறேன்.
ஒருத்தவர் வந்தாரா?
அம்மா
ஏம்மா
அம்மா, நீங்க உங்க மனசுல சொல்றீங்களா, நானும் ஒருத்தர் விரும்புறேம்மா.
ம், அத அவட்ட சொல்லு,
என் மனசுல என் மனசுலயும் ஒருவர் இருக்காரு.
அம்மா
எங்க சொல்லு பாப்போம்.
ஆமா.
நீங்க ஒருத்தவரை விரும்புறீங்களா? இந்த பிள்ளைய ஒருத்தவரை விரும்புறது?
ஏய் அது இல்லடி, நான் நான் சொல்றதை கேளுடி.
ஏ இருங்க, அம்மா ஒருத்தவரை விரும்பி இருக்கு, நீ ஒருத்தவரை விரும்பி இருக்கிற, ஆளாளுக்கு ஒருத்தவரை விரும்பி இருக்கிய. நான் யாரு?
அட என்னைய ஒருவர் விரும்புறாரு.
அதான் உன்னைய ஒருத்தவர் விரும்பினார்ல,
ஏய் அட கிறுக்கி, என்னை ஒருவர்.
அந்த ஒருத்தவர் தான் யாருன்னு கேக்குறேன்.
ஏய்
அடி அந்த ஒருத்தவர் யாரு?
ஒருவரடி.
அட உன்னைய ஒருத்தவர் விரும்பினார்ல, விரும் அட உன்னைய ஒருத்தவர் விரும்பினார்ல, அவர் யாருன்னு கேக்குறேன்.
அடி உன் பல்லு கருக உன்னை கொண்டு போக. ஏய் என்னடி சொல்ற? அதான் அவர்தான்
அம்மா ஒருத்தவர் விரும்பினார்ல, அவர் யாரு? அம்மாவை ஒருத்தவர் விரும்பினார்ல தான் அவர் யாரு?
தெரியாம சொல்லிட்டேன் அம்மா. ஏய் நீ என்ன அம்மாவுக்கு கொஞ்சம் கூட மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிற?
சரி மரியாதை கொடுக்குறேன்.
இது என்ன நாய்க்குட்டி மாதிரி?
எப்படி இங்க வந்து நீ பிள்ளைங்க?
பப்பி நாய் சப்பிக்கிட்டே அலையும்.
சரி, ரொம்ப அழகா இருக்க.
ஆமாவா?
சரி ஏண்டி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடுமா?
நீங்க எதை விளையாட்டு சொன்னாலும் நான் தயாரா இருக்கமா, அதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து. சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நாள் கழிச்சு சேராம சேர்ந்திருக்கோம்ல.
ம் ஆமாமா
என்ன கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் இருக்குமா?
ஆமாம்மா, ரொம்ப நாளாச்சு, அஞ்சு நாளாச்சு.
அவ்வளவுதான்.
இப்படிலாம் இருக்கக்கூடாதுமா. நீங்க வண்டியில ஏற்றிட்டு போறேன்னு சொல்லி பாதியில விட்டுவிட்டு போயிட்டீங்க.
என்ன
பஸ்ஸு கிடைக்காம ஒரு டூ வீலர்ல ஏற்றிட்டு போனேன்.
ஐயோ சரி.
என்ன ஆச்சு?
அவன் பேசிக்கிட்டே போன வாக்கில் நடுவில் போயிட்டேன். நடு ரோட்டில் எதிர்த்து அப்படி வண்டி வந்து மேம்பாடு நடுவில் போயிட்டு இருக்கேன்.
ஐயோ ரெண்டு பக்கம் வண்டி வந்து டூ வீலர்ல.
பயமா இருக்குன்னு சொன்னியா?
டேய் நிப்பாட்டுறா நிப்பாட்டுறேங்கிறேன். நீ யாரா அப்படின்னு கேட்டேன். நீ தாண்டா என்ன வண்டியில ஏற்றிட்டு போறேன், நான் சாக போறேன்டாங்கிறேன். அவன் ஏன்டா சாக போற கம்னாட்டி என்ன ஏன்டா ஏற்றிட்டு போறேன், நான் கோயில்பட்டில் இறங்க வேண்டிய சொன்னதா.
எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லு.
பயப்படாத, பயமா இருந்தா என்ன மாதிரி கண்ணை முடிக்கன்ட்டேன்.
ஆஹா, அப்படியெல்லாம் போயிடக்கூடாது சரியா?
அவசரப்பட்டு போக மாட்டேம்மா.
இனிமே பொறுமையா பார்த்து,
யாரு கூப்பிடுறாங்கன்னு ஏற மாட்டேன் இனிமேல் வண்டியில.
ஏய்
பொறுமையா பார்த்து ஏறு.
வண்டியில ஏற.
சரி, நாம எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்துல உம் அப்பா அம்மா
நான் ரெடியா இருக்கேன்.
என்ன?
நான் அப்பா, நீங்க அம்மா,
ஏய் இல்ல இல்ல
ஏய், அப்ப நான் என்ன பண்றது?
நீ புள்ள.
அம்மா பசிக்குது.
இரு பணிகளை தானே பால் கொடுக்குறேன்.
அதெல்லாம் இல்ல, அப்பா அம்மாவுக்கு தெரியாம நம்ம எல்லாரும் சேர்ந்து மண்ணெல்லாம் குமிச்சு
ஏதாவது செய்வோம். அது வேணாமா, அது பழைய விளையாட்டு.
ஆ இன்னொரு விளையாட்டு கும்மி அடிச்சிடணுமா?
எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
கும்மி.
குனிஞ்சுக்கிட்டு அடிச்சாங்கன்னா அடிவா.
ஆமா நான் கேள்விப்பட்டேன், நீ கும்மி பாட்டுலாம் பயங்கரமா பாடுவியாமே.
ஏங்கம்மா கேக்குறீங்க?
பூனா முளைப்பாரி போட்டா கும்மி பாட்டு உன்னைதான் பாட கூப்பிடுவாங்களாம்ல?
அப்படி அடிச்ச ஆமாம்மா, அப்படி அடிச்சு அடிச்சுதான் புதுக்கோட்டையில வந்து கிடக்குறேன்.
ஊருக்கு ஊருக்கு கூப்பிடுவாங்க, ஊருக்கு ஊருக்கு கூப்பிடுவாங்க அவளை கும்மி அடிக்க.
ஆமா கேள்வி. அதுவும் ஐயப்பன் கோயில் பஜனை, முருகன் கோயில் பஜனை எல்லாமே உங்களை தான் கூப்பிடுவீங்க.
ஒட்டுமொத்தமா காங்கிரீட் பேசிடுவாப்புல ஒரு ஏரியாவில்.
அதுக்கும் கான்டாக்டா?
ஆமா.
அடா பாவிங்களா, அப்படியா?
உள்ள ஒரு ஆள் இங்க கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல, கும்மி அடிச்சுட்டாப்ல.
ம் சரி, நாம எல்லாரும் சேர்ந்து இப்ப நம்ம நீங்க இருடி
ஆமா, சேர்ந்து அவங்க என்ன விருப்பப்படுறாங்கன்னா வள்ளி அம்மா ஆடணுங்கிறாங்க. அவங்க தான் அது விருப்பம்.
ஏல அம்மா கேட்டாங்களா?
சரியா இருக்கேன். அவங்க கேட்டுதான் இருக்காங்க.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
எதுவுமே சொல்ல செய்யவே தெரியல. அவங்க என்ன செய்ய சொன்னாங்களோ அதை செய்வோம்.
ஏண்டி அப்படியே சொல்லுவியே ஒண்ணு.
ஏய், ரொம்ப உரட்டாத.
என்னம்மா ஏன்டா
வரல. என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? அது இப்ப வர மாட்டேங்குது.
ஏன் நீ அப்படியே இருக்குடி?
ஒன்பது மாதிரியேவா?
ஆளோளம் ஆளோள சாலோளமே
ஆடுவாங்க ஆடுவாங்க.
இருடி.
ஒரு அஞ்சு நிமிஷம்
போயிட்டு வாங்க ரெண்டு ரூபா.
அட ஆடு
என்னையா ஓட்டு அவர் உங்கள்கிட்ட தான் கேட்கறான்.
அப்புறம் என்ன என்னடி பேசிட்டு இருக்க?
வாங்க.
பிச்சு போடுவேன், ஒழுங்கா பேசு.
அவங்க மயிலாடும் பாரு, அது மயிலாடு பாறையில நாங்க ஆச்சிருக்கோம்,
வாப்பா.
காட்டு பொட்டலு
போட்டு இருக்கோம்.
அங்க போகாத ஊரும் இல்ல,
நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்லை.
அங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப
நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்லை.
மயிலாடும்
நாங்க ஆடி இருக்கோம்.
உண்மையிலேயே ராணி மறந்து போச்சுடி. அவர் ராஜா ராணி
அது என்ன போச்சு?
இல்ல, நீ ஆம்பளை பிள்ளை இருந்தா உன்னை ராஜான்னு கூப்பிடலாம், பொம்பளை பிள்ளையால இருக்க வேற என்ன நினைச்சீங்க?
ராசாத்தி
ஐயோ, தமிழ்ல பிடிக்காத ஒரே பேர் அதுதான்.
அப்படியெல்லாம் என் பிள்ளை விஷயத்துல தேவி.
அப்ப மட்டும் குளு குளுன்னு இருக்குமே உனக்கு.
ஆ முதல்
காதல்.
முற்றிலும் கோணல்.
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத போரும் இல்ல.
அப்படி அப்படி.
ஏன் நான்
ஏய் தப்பு தப்பா ஆட ரைட் ரைட் ஆடுறி.
இனிமேல் சரியா ஆக்கிறேன்.
அது உக்கரைய பாரு.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போனோம். சாமி போன நாட்டியமாடி.
ஜெயிப்பேன் நான்.